Ante lingua gloriosi.
எழும் சுடராம் எதிர்நோக்குடனே.
வேரித்தாஸ் தமிழ்ப்பணி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இறை ஆசீர்வாதமும் கடவுள் தருகிற நன்மைகளும் உங்கள் குடும்பத்தில கிடைக்கப் பெறுவதாக. மீண்டுமாக இந்த யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில உங்களை சந்தித்து உங்களோடு என்னுடைய இறை சிந்தனையை பகிர்ந்து கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில அன்னை மரியாள் எதிர்நோக்கின் தாயாக இருக்கிறார். இந்த யூபிலி ஆண்டில எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, திருப்பயணிகளாக வாழ்கிற நமக்கு எதிர்நோக்கின் தாயார்? எதிர்நோக்கின் பயணிகளாக பயணித்துக் கொண்டிருக்கிற நமக்கு அன்னை மரியாள் எதிர்நோக்கின் தாயாக இருந்து நமக்கு அடைக்கலமாக, அன்பாக, பாசமாக, பரிந்துரையாக, பாதுகாப்பாக இருந்து நம்மை வழிநடத்துகிறார் என்ற சத்திய உண்மையை தெரிந்து கொள்ள, அன்னை மரியாளின் பக்தர்களாக, பிள்ளைகளாக மாறிட, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாகிய நமக்கு அன்னை மரியாள் நம்மோடு இருக்கிறார் என்கிற ஒரு உந்து சக்தியையும் ஒரு நம்பிக்கையையும் ஒரு திடத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள இந்த நேரத்தில் உங்களை அழைப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தாயே மரியே தஞ்சம் நீரே, தாயே மரியே தஞ்சம் நீரே, தாயே மரியே தஞ்சம் நீரே. இந்த அன்னை நமக்கு தாயாக இருக்கிறார். இந்த அன்னை நமக்கு அரவணைப்பு தருகிறார். இந்த அன்னை நமக்கு அன்பை பொழிகிறார். இந்த அன்னை தன் மகனிடம் நம்மை அழைத்து செல்கிறார், பரிந்து பேசுகிறார், பாதுகாக்கிறார். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஒரு மகன் கொட்டு மழையில நனைந்து கொண்டு இல்லம் வருகிறான். தந்தை பார்க்கிறார், போகிற போது கொடை கொண்டு சென்றிருக்கலாமே, ஏன் மழையில் நனைந்து விட்டு வருகிறாய்? கொஞ்சம் அறிவை பயன்படுத்தணும். போகும்போது மழை வரும், மழை காலம், கொடை எடுத்துன்னு போகணும்னு சொல்லிட்டு அப்பா மழையில் நனைந்து வந்த மகனை தண்டிக்கிறார். மழையில் நனைந்து வந்த மகனுக்கு அறிவுரை கூறுகிறார், திட்டுகிறார்.
அந்த மகனுடைய அந்த சகோதரருடைய அண்ணன், இவன் எப்பவுமே இப்படிதான்பா, இவன் என்னைக்கு நம்ம சொல்றதெல்லாம் கேட்கிறான் பாருங்க, எப்படி நனைந்து கொண்டு வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த சகோதரருடைய அண்ணன் அவனை திட்டுகிறான். அந்த சகோதரருடைய சகோதரி, மூத்த சகோதரி, எப்பவுமே இப்படிதானே, இன்னைக்கு என்ன புதுசா, இவன் என்னைக்குதான் திருந்த போறான் அப்படி என்று கொட்டும் மழையில நனைந்து கொண்டிருந்த மகனை பார்த்து அப்பாவும் அவனுடைய சகோதரனும் சகோதரியும் இப்படியாக அவனை கடிந்து கொள்கிறார்கள், அவனை திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அங்குதான் அந்த அன்பு மகனின் தாய் ஓடோடி வருகிறார். தன்னுடைய புடவையை தூக்கி அந்த மகனை துடைத்து துடைத்து அந்த மகனுக்கு, ஐயையோ ஏந்தா இப்படி நனைஞ்சுன்னு வந்திருக்கியோ, ஐயையோ ஏந்தா இந்த மழை பேஞ்சுதோ, ஐயையோ இந்த மழைக்கு இப்பதான் நேரமான்னு சொல்லிட்டு தாயும் திட்டுகிறார், மகனை அல்ல மழையை திட்டுகிறார். ஆம் சகோதர சகோதரிகளே, இதுதான் அன்னையின் பாசம், இதுதான் அன்னையின் அரவணைப்பு. தந்தை தண்டிக்கிறார், உடன் பிறந்தவர்கள் திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா அந்த அம்மா ஓடோடி வந்து முந்தானையை எடுத்து தலையை துடைத்து மழையை திட்டிக் கொண்டிருந்தாரே, மகனை நனைந்து விட்டான் என்று. இதுதான் தாயின் அன்பு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த அன்பை தான் இதோ எதிர்நோக்கின் திருப்பயணியாக வாழ்கிற நமக்கு நம்முடைய அன்னை தந்து கொண்டிருக்கிறார். எப்படியெல்லாம் தருகிறார் என்று பார்க்கிற போது திருவிவிலியத்திலே பார்க்கிறோம், பாசத்தின் அன்னை எலிசபெத் அம்மாள் முதிர்ந்த வயதில பேறுகாலம் அடைந்திருக்கிறார் என்பதை கேள்விப்பட்ட இந்த அன்னை ஓடோடி செல்கிறார், நடைபயணமாக செல்கிறார். இதோ கர்ப்பத்தின் காலத்தில ஒரு பெண்மணிக்கு எந்தெந்த உதவி தேவைப்படுமோ அந்தந்த உதவியெல்லாம் அன்னை இதோ தன்னுடைய உறவினரான எலிசபெத்துக்கு பகிர்ந்து கொள்கிறார். நினைத்து பாருங்கள், கர்ப்பிணி பெண்களிடம் கேட்டு பாருங்கள், அந்த நேரத்துல அவங்களுக்கு ஏற்படுகிற மனக்குழப்பம், அந்த நேரத்துல அவங்களுக்கு ஏற்படுகிற உபாதைகள், உடல் உபாதைகள், அந்த நேரத்துல அவங்களுக்கு ஏற்படுகிற மாற்றங்கள், ஒரு ஆளு கூட இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல அந்த முதிர்ந்த வயதுல கருவுற்றிருந்த அந்த எலிசபெத் அன்னைக்கு ஒரு பாசத்தின் தாயாக, உறவின் தாயாக இந்த அன்னை ஓடி சென்று எதிர்பார்த்து எதிர்நோக்கி இருந்த எலிசபெத் அன்னைக்கு உதவி செய்கிறாரே, இதுதான் அன்னை. எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ்கிற நமக்கு அன்று எலிசபெத் அன்னையோடு இருந்து உதவி செய்தாரே, தேவைப்படுகிற போது உதவி செய்தாரே, துன்பப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் உதவி செய்தாரே, அந்த அன்னை இந்தோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டில எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ்கிற நமக்கு இவர் உதவி செய்கிறார். பாசத்தின் தாயாக இருக்கிறார். பரிதவிக்கிற போது, துன்பத்திலே சிக்கி கொண்டிருக்கிற போது, இந்த அன்னையின் கரம் பிடிக்கிற போது, இந்த அன்னையின் ஜெபமாலையை நாம் ஜெபிக்கிற போது இந்த அன்னை பாசத்தின் தாயாக இருக்கிறார். இரண்டாவதாக பார்க்கிற போது, இதோ யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் வாசிக்கிறோம். கானாவூர் திருமணத்திலே புதுமை. இந்த கானாவூர் எங்கு அமைந்திருக்கிறது என்று பார்க்கிற போது, இது ஒரு ஊருக்கு வெளிப்புறமாக இந்த கானாவூர் ஒரு சிறு கிராமமாக இருக்கிறது. அந்த கிராமத்திலே ஒரு குடும்பத்தில திருமணம் நடைபெறுகிறது. திராட்சை ரசம் தீர்ந்து விடுகிறது. அந்த குடும்பம் குழப்பத்திலும் துக்கத்திலும் சோர்விலும், இன்னும் விருந்தாளிகள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்களே, எப்படி இவர்களுக்கு நாம் இந்த திராட்சை ரசத்தை பரிமாறப் போகிறோம் என்று திக்கற்ற நிலை. திருப்பாடல வாசிக்கிறோம். திக்கற்ற நிலையிலே கூவி அழைக்கிற போது நான் உன் குரலுக்கு செவிசாய்க்கிறேன் என்று திருப்பாடல் ஆசிரியர் தருகிறாரு. இதுதான் இயேசுவில் பிரியமானவர்களே, எது நோக்கி திருப்பயணிகளாக வாழ்கிற நமக்கு இந்த திக்கற்ற நிலை வரும், ஹோப்லெஸ்னஸ் வரும், நம்பிக்கையின்மை வரும், கவலை வரும், துன்பம் வரும். இந்த பாரம் என்னை விட்டு போறா போவாதா, இந்த துயரம் என்னை விட்டு நீங்காதா, இந்த துன்பத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டுமா என்கிற ஒரு நிலை வருகிற போது, யார்தான் என்னோடு இருக்கிறாங்க, யார்தான் எனக்கு அரவணைப்பாக இருப்பாங்க, யார்தான் எனக்கு பாசமாக இருப்பாங்க என்று அந்த குடும்பத்தில திராட்சை ரசம் தீர்ந்தவுடன் அன்னை இதோ இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசுகிறார். பாசத்தின் தாயாக இருக்கிற அன்னை பரிந்து பேசுகிற தாயாக இருக்கிறார். தேவைகள் வருகிற போது, துன்பங்கள் வருகிற போது, துயரங்கள் வருகிற போது, இதோ எது நோக்கி பயணிக்கிற இந்த படகு போல நம்முடைய பயணம், கப்பல் போல இந்த பயணம், நாம் படகிலே பயணிக்கிற போது அலைகள் அடிக்கிறது, நான்கு திசையிலிருந்து வருகிற அலைகள் நம்மை அலைக்கழிக்கிறது. அதுபோல இந்த உலக வாழ்க்கையில பயணித்துக் கொண்டிருக்கிறோம். குடும்பத்திலிருந்து பிரச்சனைகள், பணி செய்கிற இடங்களிலிருந்து பிரச்சனைகள், திக்கற்ற நிலையில நாம் இருக்கிற போது, துன்பங்களோடும் துயரங்களோடும் வேதனைகளோடு நாம் இருக்கிற போது, இந்த அன்னை அன்று எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசி சாதாரண தண்ணீரை திராட்சரசமாக, அதுவும் இயேசுவில் பிரியமானவர்களே சுவையான திராட்சரசமாக அந்த திராட்சை ரசம் மாறியது, அந்த தண்ணீர் மாறியது சுவையான திராட்சை ரசமாக. அது போல எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இந்த யூபிலி ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிந்து விட்டது என்று அகமகிழ்ந்து அக்களித்து ஆர்ப்பரித்து கொண்டாடுகிறோமே.
இந்த நிலையில இந்த அன்னை நமக்கு எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இருக்கிற நமக்கு பரிந்து பேசுகிற தாயாக இருக்கிறார். நாம துன்பப்படுகிற போது, துயரப்படுகிற போது, வேதனைப்படுகிற போது இந்த அன்னையின் கரத்தை பிடித்தால் போதும், இந்த அன்னையின் ஜெபமாலை எடுத்து ஜெபித்தால் போதும், துன்பங்கள் எல்லாம் மாறுகிறது, துயரங்கள் எல்லாம் நீங்குகிறது, பாரங்கள் எல்லாம் குறைகிறது, சுமைகள் எல்லாம் சுகமாக மாறுகிறது. அதனால்தான் இந்த யூபிலி ஆண்டுல அன்னை மரியாள் நமக்கு எதிர்நோக்கின் தாயாக இருந்து நம்மை அரவணைக்கிறார், அன்பு செய்கிறார். மூன்றாவதாக பார்க்கிற போது இறை இயேசுவில் பிரியமானவர்களே, பயத்தில இருக்கிற நமக்கு இந்த தாய் தாயாக இருக்கிறார். பயந்து கிடப்போம். ஒரு சில நேரத்துல நமக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஒரு சில நேரத்துல குடும்ப வாழ்க்கை எப்படி வாழ போறோம்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். எப்போ நம் பணி செய்கிற இடங்களில எப்படி நாம் பணி செய்ய போகிறோம் என்கிற பயம் இருக்கும். பயணம் செய்கிற போது பயத்தோடு தான் இந்த வாழ்க்கை இருக்கிறது. ஒரு சிலருக்கு சாதாரண விஷயத்தை பார்த்தாலும் பயம். மிகப்பெரிய பயம் நிறைந்த இந்த உலகத்தில வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு இந்த அன்னை நமக்கு பயத்தை நீக்குகிற, தன் நம்பிக்கை தருகிற, நம்பிக்கை தருகிற தாயாக இருக்கிறார். இதை எப்படி பார்க்கலாம் என்று பார்க்கிற போது திருத்தூதர் பணி ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். அன்னை மரியாளோடு சில பெண்கள் சீடர்களோடு இணைந்து ஒரே மனநிலையில் ஜெபிக்கிறார்கள், தூய ஆவியை பெற்றுக்கொள்கிறார்கள். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த நேரத்துல நீங்க திருத்தூதர் பணி புத்தகத்தை நீங்க வாசிக்கணும். பாருங்க, மூன்று ஆண்டுகளாக சீடர்கள் யாரோடு இருந்தாங்க? இயேசுவோடு இருந்தாங்க. இயேசு செய்த புதுமைகள்லாம் பார்த்தாங்களா இல்லையா? இயேசுவோடு செய்த இயேசு செய்த புதுமைகளை அனுபவித்தார்களா இல்லையா? ஒவ்வொரு புதுமையிலும் இயேசுவோடு இருந்த சீடர்கள், அற்புதங்களையும் அருள் அடையாளங்களையும் செய்த இயேசுவோடு இருந்த சீடர்கள், இயேசு கைது செய்யப்பட்டு இவர் சிலுவையை சுமந்து செல்கிற போது இவரை சிலுவையில் அடிக்கப் போகிறார்கள், இவரை கைது செய்துவிட்டார்கள் என்று கேள்விப்பட்டோன்னா பாருங்க, பேதுரு மூன்று முறை இயேசுவை மறுதலிக்கிறார். துண்டை காணோம், துணியை காணோம்னு சொல்லிட்டு சீடர்கள் எல்லாம் பயத்தில ஓடி ஒளிந்து கொண்டார்கள். அவ்வளவுதான், இனிமேட்டு வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, சீடர்கள் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைத்து தங்கள் தொழிலை செய்வதற்காக, சொந்த தொழிலை செய்வதற்காக சென்று விட்டார்கள். பயத்தோடும் கலக்கத்தோடும் வருத்தத்தோடும் சீடர்கள் இருந்தார்கள். அந்த மேல் மாடி அறையில நடந்தது என்ன? தூய ஆவியாரின் அபிஷேகத்தை சீடர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்றால் இந்த அன்னை இந்த தேவத்தாய் நம்முடைய அம்மா மரியா அங்கு கூட இருந்தார்கள். அவர்கள்தான் அந்த நம்பிக்கை தருகிறார்கள். அவர்கள்தான் அந்த சீடர்களுக்கு எதிர்நோக்கை தருகிறார்கள். அந்த எதிர்நோக்கை பெற்றுக்கொண்ட சீடர்கள் அற்புதங்களையும் அருள் அடையாளங்களையும் செய்கிறார்கள். தொடர்ந்து திருத்துதர் பணியில நாம் வாசிக்கிறோம். இரண்டாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். இயேசுவின் திருப்பெயரால் நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்து நட என்று பேதுரு சொல்கிறார். முடக்குவாதமுற்றவன் நடக்கிறான். இதற்கு தன்னம்பிக்கையாக எதிர்நோக்காக நம்பிக்கை தந்தது யார்? பயத்தோடு ஓடி ஒளிந்து கொண்ட சீடர்களுக்கு நம்பிக்கை தந்தது யார்? அன்னை மரியாள் கூட இருந்து ஜெபிக்கிறார். தூய ஆவியாரின் அபிஷேகத்தை சீடர்கள் பெற்றுக்கொள்வதற்கு தேவத்தாய் தான் அந்த நேரத்துல பயத்தோடு இருப்பவர்களுக்கு பாசத்தை தருகிற தாயாக இருந்து வழி நடத்துகிறார். இந்த யூபிலி ஆண்டுல இயேசுவில் பிரியமானவர்கள, நாமும் பல நேரங்களில சீடர்களைப் போல பயத்தில, நடுக்கத்தில, வருத்தத்தில, வேதனையில இருக்கலாம். இந்த அன்னையின் கரம் பிடிக்கிற போது, இந்த அன்னையின் ஜபமாலை ஜபிக்கிற போது, தேவத்தாயினுடைய பக்தி முயற்சிகளில ஈடுபடுகிற போது, அன்னையை வணங்கி அன்னையை நாம் வணங்குகிற போது, அன்னையிடம் சரணாகதியாக வருகிற போது, அன்னை நம்மை எளிதாக கரம் பிடித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் அழைத்து செல்கிறார். அன்று சீடர்களுக்கு பெற்றுத்தந்த அந்த தூய ஆவியாரை நமக்கும் பெற்று தருகிறார். ஆவியின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க வேண்டுமா? இந்த யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பயத்தோடு இருக்கிறோமா? தூய ஆவியாரின் அக்கினி ஆசீர்வாதமும் அபிஷேகமும் கிடைக்க வேண்டுமா? யாரிடம் செல்ல வேண்டும்? அன்னை மரியாளிடம் செல்ல வேண்டும். அடுத்த நிகழ்வில உங்களோடு ஒரு முக்கியமான சிந்தனையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இருக்கிற நமக்கு தாயாக இருக்கிற அன்னை மரியாளை என்ன பேசுகிறார்கள் பிரிந்து போன சபையினர், எப்படி அவதூறாக பேசுகிறார்கள் பிரிந்து போன சபையினர் என்பதை அடுத்த தொடரில உற்சாகத்தோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம், இறை ஆசீர்வாதம்.
ரேடியோ வேரித்தாஸ் tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.